Tube Tamil வணக்கம். இந்தியாவில் நடைபெறும் தேர்தலிலும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட போலி வீடியோக்கள் அசத்தலாக இருக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க வேண்டாம், காங்கிரஸ் கட்சிக்கே வாக்களியுங்கள் என்று இந்தியாவினுடைய மிக பிரபலமான இரண்டு இந்தி நடிகர்கள் வெளியிட்ட போலி காணொளி இந்தியா முழுவதிலும் பரவி கொண்டிருக்கின்றது. மோடிக்கு எதிராக விஷம் போல. இதில் ஒருவர் அமீர் கான் முப்பது செகண்ட்களை கொண்ட வீடியோ, இன்னொருவர் ரன்வீர் சிங் நாற்பத்தி ஒரு செகண்ட்களை கொண்ட வீடியோ. இந்த இரண்டு வீடியோக்களும் டீப் பேக்ஸ் வீடியோக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. காங்கிரசிற்கும் மேலும் ஓர் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்கும்படி இவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். இதை தாங்கள் சொல்லவில்லை என்றும் தங்களுடைய வீடியோக்களை பயன்படுத்தி போலியாக ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட இந்த வீடியோக்கள் உண்மை அல்ல என்று கூறியிருக்கின்றார்கள். இதுபோல சமீபத்தில் நடைபெற்ற இந்தோனேசியா பாகிஸ்தான் தேர்தல்களிலும் போலியான காணொளிகள் வெளியாகி வாக்காளர்களை திணறடிக்க வைத்தது குறிப்பிடத்தக்கது. கோடிக்கணக்கான மக்களினுடைய ரசிகர்களை கொண்ட இந்த இரண்டு திரை நட்சத்திரங்களும் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டிருப்பதானது தொடர்ந்து பல பிரிவுகளாக பதிமூன்றுக்கும் மேற்பட்ட தளங்களில் பரவிக்கொண்டு இருப்பதாக மேலை நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. காங்கிரசிற்கே வாக்களியுங்கள் என்று ஆங்கிலத்தில் இவர்கள் பேசுகின்றார்கள். நரேந்திர மோடி தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் கூறுகின்றார்கள். வாரணாசி என்பது காசியை அடுத்து புனிதமான நகரமாக இருக்கின்றது. ஆனால் மோடியினுடைய ஆட்சியினால் வாரணாசி சீரழிந்து விட்டது, கங்கை நதிக்கு இது கேடாக இருக்கின்றது என்று ரன்வீர் சிங் கூறுவது போல அந்த காணொளி வருகின்றது. மேலும் இந்த காணொளி மூன்று நிமிடங்கள் ஓடுகின்றது. அதில் பாஜகவிற்கு எதிரான தெளிவான பிரச்சாரம் உலாவிக் கொண்டிருக்கின்றது. பாஜக பொய்ச் செய்திகளை பரப்புகின்றது என்று எதிர்க்கட்சிகள் கூறினால் இப்பொழுது பாஜகவுக்கே ஆப்பு வைத்திருக்கின்றன எதிர்க்கட்சிகள் என்பதுதான் இந்த வீடியோ தரும் பாடமாக இருக்கின்றது. இரண்டு நடிகர்களும் மும்பை போலீசாரிடம் இப்பொழுது முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய அமீர்கான் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்கள் கொண்ட தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் ஆதரித்தவரும் அல்ல, அவர்களுக்காக பிரச்சாரம் செய்தவரும் அல்ல, அவர் அரசியலில் ஈடுபட்டவரும் அல்ல. அவர் வந்து வாக்களிக்க சொல்லுகின்றார் காங்கிரசிற்கு என்றால் இந்த வீடியோவை பார்த்து அதிகமாக திகைப்படைந்தது அவர் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ரன்வீர் சிங் பாஜக அரசினால் பெரிதும் மதிக்கப்பட்ட ஒரு திரைப்பட நடிகர். அவருடைய வீடியோ என்ற காரணத்தினால் மில்லியன் கணக்கில் அதை பார்த்து விட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. ட்ரைடர் நிறுவனம் இந்த வீடியோ போலி என்று அறிவித்திருக்கின்றது. Facebook, X போன்ற வலைத்தளங்கள் இதை நிராகரித்திருப்பதாகவும் இப்பொழுது கூறப்படுகின்றது. இந்தியாவில் தேர்தல் பல கட்டங்களாக நடைபெறுகின்றது. முதலாவது தேர்தல் பத்தொன்பது ஏப்ரல் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இது ஜூன் மாதம் முதலாம் திகதி வரை நடைபெற இருக்கின்றது. நாலாம் திகதி ஜூன் மாதம் தேர்தல் முடிவுகள் வெளிவரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத விவகாரங்களிலே பிரச்சாரம் செய்து கோமாதா என் குலமாதா என்று பாடிக்கொண்டிருக்கின்ற பாஜகவிற்கு இனி கோமாதா ஆகிய பசுவே வந்து காராம்பசுவாக நின்று பாஜகவிற்கு வாக்களிக்காதீர்கள், காங்கிரசிற்கே வாக்களியுங்கள் என்று கூறினால் அதுவும் ஆச்சரியப்பட இல்லை என்ற அளவிற்கு நவீன விஞ்ஞானத்தினுடைய வேடிக்கை விளையாட்டுகள் நரேந்திர மோடியினுடைய பழமைவாத கட்சிக்கு பலத்த தலைவலியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.